அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று புதன்கிழமையோடு வளர்பிறை ஏகாதேசி வருகிறது. திருப்பதி பெருமாளின் இந்த மூல மந்திரத்தை சொல்லுங்கள், செல்வம் மலை போல் குவியும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட திருப்பதி பெருமாளின் மூல மந்திரத்தை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லுங்கள், நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் செல்வச் செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அந்த மந்திரம் எப்படி எப்படி சொல்ல வேண்டும், என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் புதன்கிழமையோடு நம்மளுக்கு வளர்பிறை ஏகாதேசி வருகிறது. பொதுவாகவே தேய்பிறை ஏகாதேசி, வளர்பிறை ஏகாதேசி அப்படின்னு மாதத்தில் நம்மளுக்கு இரண்டு ஏகாதேசிகள் வரும். நாம் ஏகாதேசி அன்று பெருமாளை நினைத்து விரதம் இருந்து நாம் வழிபட்டோம் அப்படின்னா நம்ம எவ்வளவு ஏழ்மை நிலையில் இருந்தாலும் எவ்வளவு வறுமையில் இருந்தாலும் அது அனைத்தையும் நீக்கி நம்மளுக்கு செல்வச் செழிப்பை ஏற்படுத்தக்கூடியவர் தான் பெருமாள். அதனால் இந்த ஏகாதேசி அன்று திருப்பதி நம்ம எல்லாருக்குமே தெரியும். வருடத்தில் ஒரு முறையேனும் பார்க்கக்கூடிய ஒரு கோவில், போய் சென்று பெருமாளை தரிசித்துட்டு வரக்கூடிய ஒரு கோவில் அப்படின்னா திருப்பதி. திருப்பதி போனால் வாழ்க்கையில் திருப்பம் ஏற்படும் அப்படின்னு பலரும் சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்படிப்பட்ட அந்த திருப்பதி பெருமாளின் மூல மந்திரத்தை நாம் இந்த ஏகாதேசி திதி அன்று நாம் சொல்லி பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு ஏழ்மை நிலையில் இருந்தாலும் எவ்வளவு வறுமையில் இருந்தாலும் நம்மளும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தரித்திர நிலைகளும் வறுமைகளும் நீங்கி நம் வீடுகளில் செல்வச் செழிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது ஐதீகம். திருப்பதி எல்லாராலையும் போக முடியுமா அப்படின்னு கேட்டால் ஒரு சிலரால் முடியாது இல்லைங்களா? அப்படி இருக்கக்கூடியவர்கள் கூட இந்த மந்திரத்தை திருப்பதி பெருமாளை நினைத்து நீங்கள் சொல்லும் பொழுது நீங்கள் திருப்பதி போகக்கூடிய வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் பெருமாள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். என்னை காண நானே உதவி செய்கிறேன் அப்படின்னு பெருமாளே வந்து உங்களுக்கு உதவி செய்வார். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த திருப்பதி பெருமாளின் மூல மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பெரும்பாலும் நம்ம வாழ்க்கையில் பலருக்கும் பல கஷ்டங்கள் இருக்கும், வறுமைகள் இருக்கும், ஏழ்மை நிலையில் இன்னமும் நிறைய பேர் வந்து ஒருவேளை சாப்பாட்டிற்கு கூட கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. தன்னுடைய ஏழ்மை நிலை எப்போ மாறும், தன்னுடைய வறுமை எப்போ நீங்கும், நம்மளும் எப்போ வாழ்க்கையில் முன்னேறுவோம் அப்படின்னு பலரும் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நான் நிறைய முயற்சிகள் செய்கிறேன், நிறைய வேலை செய்கிறேன், எனக்கு வந்து பணம் அப்படிங்கிறது தங்க மாட்டேங்குது, எனக்கு நல்ல நேரம் அப்படிங்கிறது என் வாழ்க்கையில் எப்போ தான் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த திருப்பதி பெருமாளின் மூல மந்திரத்தை சொல்லும் பொழுது அவங்க எவ்வளவு வறுமையில் ஏழ்மை நிலையில் இருந்தாலும் அந்த வறுமைகளையும் தரித்திர நிலைகளையும் ஓட ஓட விரட்டி அடித்து விடுவார் பெருமாள். அவங்க வாழ்க்கையில் செல்வ செழிப்பை ஏற்படுத்துவார். கண்டிப்பாக நாம் என்ன பண்ணுவோம், பெருமாளை எதற்காக நம்ம வழிபாடு செய்வோம்? நம்ம வீட்டில் வறுமைகள் நீங்கி பணப்புழக்கம் அதிகரிக்கணும், செல்வ செழிப்பு ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் பொதுவாகவே நாம் பெருமாளை வழிபாடு செய்வோம். இப்போ நம்மளுக்கு ஆவணி மாதம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் இரண்டு வாரங்கள் நம்மளுக்கு கழித்து புரட்டாசியும் பிறக்கப் போகிறது. புரட்டாசி அப்படின்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது புரட்டாசி சனிக்கிழமை இல்லைங்களா? அந்த ஒவ்வொரு சனிக்கிழமையிலையும் நம்ம பெருமாளை சிறப்பாக வழிபாடுகள் செய்வோம். அப்படி பெருமாளை நாம் மனம் உருகி வழிபட்டோம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில் அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அப்படிப்பட்ட பெருமாளின் திருப்பதி பெருமாளின் மூல மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா? இந்த மந்திரத்தை நீங்கள் இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் எந்த பெருமாள் படம் இருந்தாலும் சரிங்க, அதை நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. துளசி இலைகளை சாத்தி வழிபாடு செய்யணும். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளாஸில் ஏலக்காய், பச்சை கற்பூரம், சுத்தமான நீர் பிடிச்சு அந்த நீரில் இதெல்லாம் போட்டு வைங்க. தண்ணீர் பிடிச்சிக்கோங்க. அதில் பச்சை கற்பூரம், துளசி இலைகள், ஏலக்காய் இது மூணையும் கலந்து அந்த நீரை வந்து வச்சுருங்க. துளசி தீர்த்தம் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து நைவேத்தியமாக பால் பாயசம் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், கோதுமையில் ஏதாவது ஸ்வீட் தெரிஞ்சாலும் அதையும் நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை அல்லது நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணுங்க. ஓம் கிராம் க்ரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேஷாய நமக. ஓம் கிராம் க்ரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேஷாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறை அல்லது நூற்றி எட்டு முறை வந்து நீங்கள் பாராயணம் பண்ணணும். துளசி இலைகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கிது அப்படின்னா அந்த துளசி இலைகளையாலேயே இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி அர்ச்சனை செய்யுங்கள். கூடுதல் சிறப்பை உங்களுக்கு கொடுக்கும். தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். ஏகாதேசி அன்று இந்த மந்திரத்தை சொல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மற்ற நாட்களில் இதை சொல்லக்கூடாதா அப்படின்னா தாராளமாக சொல்லலாம். இன்றைய நாள் பெருமாளுக்கு உகந்த நாளாக இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த மந்திரத்தை சொல்லி நாம் வழிபட்டோம் அப்படின்னா பெருமாள் நம்மளுக்கு அனைத்து நலன்களையும் தருவார் அப்படிங்கிறது ஐதீகம். இப்போது பெண்களுக்கு வந்து இந்த நாளில் நான் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறேன், என்னால் இதை சொல்ல முடியாது அப்படின்னா வரக்கூடிய ஏகாதசி நாளில் சொல்லலாம். புரட்டாசியில் வரக்கூடிய சனிக்கிழமை நாட்களில் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யலாம். இதை வந்து நாம் சுத்தபத்தமாக இருக்கும்போது மட்டும்தாங்க சொல்லணும். அதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
அசைவம் சாப்பிட்ருந்தாலும் சரி, பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் இதை வந்து பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு நீங்களும் சுத்தமாக இருக்கும் பொழுது பூஜை அறையில் தீபம் ஒன்று ஏற்றி வச்சுட்டு திருப்பதி பெருமாளை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதில் நிறைய பேருக்கு திருப்பதி போகணும் அப்படிங்கிறதே பெரிய ஒரு கனவாக இருக்கும். அவங்களும் இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா பெருமாளே உங்களுக்கு திருப்பதி வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்துவார். திருப்பதி பெருமாளினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நீங்கள் இருந்த இடத்திலேயே திருப்பதி போகாமலேயே திருப்பதி பெருமாளினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த திருப்பதி பெருமாளின் மூல மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். உங்கள் வீட்டில் எவ்வளவு வறுமைகள் தரித்திர நிலைகள் இருந்தாலும் அது அனைத்தையும் நீக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் தாங்க இந்த மந்திரம். அதனால் முடிந்த வரைக்கும் எல்லாரும் இந்த மந்திரத்தை சொல்லி பெருமாளை நினைத்து வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் பெருமாள் உங்களினுடைய வறுமைகளையும் கஷ்டங்களையும் கண்டிப்பாக நீக்குவார் அப்படிங்கிறது ஐதீகம். நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் சொல்லுங்க. அதே மாதிரி இன்றைய தினம் ஏகாதேசி அப்படிங்கிறதுனால அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று நெய் தீபங்கள் ஏற்றி துளசி மாலைகள் பெருமாளுக்கு சாற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல பலன்களை கொடுக்கும். பொதுவாகவே ஏகாதேசி அன்று விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா வைகுண்டத்தில் நம்மளுக்கு இடம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அடுத்த பிறவி அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் நல்ல திடகாத்திரமாக இருக்கிற என்னால் ஏகாதேசி விரதம் இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க தாராளமாக விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். பெருமாளினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.